வணக்கம், நான் சுபவீரபாண்டியன். 1938ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் நடைபெற்ற முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி 6 மாத சிறை தண்டனை பெற்று பட்டியல் இனத்தைச் சேர்ந்த மாவீரன் நடராசன் சிறைக்கு சென்றான். டிசம்பர் 30ஆம் நாள் அவனுடைய உடல்நிலை மிகவும் பாதிக்கப்பட்டது. அன்றைய சிறை இன்றைய சிறை இல்லை, அது மிக கொடுமையானது. அதற்கு பிறகு 15 நாள்கள் அரசு தலைமை மருத்துவமனையில் நடராசன் அனுமதிக்கப்பட்டார். மன்னிப்பு கேட்டால் விடுதலை செய்து விடுகிறோம் என்றது அரசு. மன்னிப்பு கேட்பதற்கும் மண்டியிடுவதற்கும் நான் யாரோ ஒருவன் இல்லை, பெரியாரின் தொண்டன், முடியாது என்று நடராசன் சொன்னார். பிறகு 1939 ஜனவரி 15ஆம் தேதி சிறையிலேயே அவன் வீர மரணம் அடைந்தான். அவனுடைய இறுதி ஊர்வலம் ஏறத்தாழ 10,000 பேர் சூழ நடைபெற்றது. அந்த ஊர்வலத்தின் இறுதியில் தோழர்கள் அண்ணாதுரை, பூவாளூர் பொன்னம்பலனார், வேலூர் அண்ணல் தங்கோ, காஞ்சி பரவஸ்து ராஜகோபாலாச்சாரியார், டாக்டர் தருமாம்மாள், நாராயணி அம்மையார் ஆகியோர் உரையாற்றினார்கள். அந்த வீரனை ஒரு நாடும் தமிழ்நாடு மறக்காது. இந்த செய்திகளையெல்லாம் ஆய்வாளர் க. திருநாவுக்கரசு அவர்கள் தன் நூலில் பதிவு செய்திருக்கிறார்.